வைத்துக் கொண்டு வருவதற்கு பெரும் பங்காற்றிய ஒரு உறவு திரு YK Raju அவர்களை இந்த மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு பணிவன்போடு கேட்டிருக்கின்றேன். அவர்களை தொடர்ந்து இந்த நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து நிகழ்வை சிறப்புப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் ஓய்வு பெற்ற பிரதேச செயலாளர் வவுனியா மண்ணைச் சேர்ந்தவர் கலாபூஷணம் க. ஐயம்பிள்ளை அவர்களினை கேட்டிருக்கின்றேன். அவருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அடுத்த மங்கள விளக்கினை ஏற்றி வைக்குமாறு சி. வரதராயன் ஐயா அவர்களை கேட்டு நிற்கின்றேன். வித்யாரத்னா விருதினை பெற்றிருக்கக்கூடியவர், தமிழால் எங்களை எல்லாம் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அன்புறவு வித்யாரத்னா சி. வரதராயன் ஐயா அவர்களால் மங்கள விளக்கு ஏற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அடுத்த மங்கள விளக்கினை திரு சுப்பிரமணியம் ஜெயச்சந்திரன், இவரும் கூட ஒரு கவிஞர், ஒரு கலைஞர் என்றெல்லாம் சிறப்பித்துக் கொண்டே போகலாம். முகாமையாளராக இருக்கக்கூடியவர், ஆசிரிய அண்மை விருத்தி நிலையம் மற்றும் SCSDOவின் இலங்கைக்கான இணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு சுப்பிரமணியம் ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களை கேட்டிருக்கின்றோம்.